நட்சத்திர bucks. இங்கே ஒரு காஃபி ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அவங்க அந்த காஃபியை கொடுக்கும்போது அந்த கப்பில் நம்மளுடைய பேர் எழுதி கொடுப்பாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஆயிஷான்னு ஒரு பெண்மணி அதே மாதிரி போய் அங்கே காஃபி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்களுடைய பேரை ரெண்டு மூணு தடவை சொல்கிறாங்க. இந்த எம்ப்ளாயர் அவங்க பேருக்கு பதிலாக வேற ஏதோ எழுதுறத அவங்க கவனிக்கிறாங்க. காஃபி கப் வர்றப்ப வந்த பார்த்தா அவங்களுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அதுல ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்னு ஒரு அமைப்பின் பெயர் இருந்துச்சு. இது அனைத்து முஸ்லீம்களையுமே இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலா இருந்திருக்கு. இதை பார்த்து ரொம்பவே கஷ்டமான அந்த பெண்மணி அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவங்களுக்கு வந்த ரெஸ்பான்ஸ் என்னன்னா, உங்க பேரை நாங்க சரியா கேட்கல அப்படின்னு தான் சொல்றாங்க. அதற்கு அந்த பெண்மணி ஒரு வேளை கேட்கலன்னா என்னை திருப்பி கூப்பிட்டு கேட்டிருக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. அதற்கு அந்த கம்பெனி அந்த எம்ப்ளாயி மேல எந்த விதமான முயற்சியுமே எடுக்காம வெறும் அந்த பெண்ணுக்கு ஒரு ஃப்ரீயா ஒரு காஃபி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே மனமுடைஞ்ச அந்த பெண் இதை மீடியா கிட்ட சொல்றாங்க. ஹிஜாப் அணிஞ்சிட்டு போனதுனால அந்த பெண்ணை பார்த்து அவங்க ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்னு எழுதுனதுக்கு அட்லீஸ்ட் அந்த எம்ப்ளாயியை கொஞ்ச நாளாச்சு சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். ஆனா அவங்க அது எதையுமே பண்ணாம எனக்கு ஒரு ஃப்ரீயா காஃபி மக்க கொடுத்து அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.